இங்க பாருங்களாங்க, இவங்க எவ்வளோ மண்ணை மட்டப்படுத்துறதுக்கு கலப்பையிலேயே கம்பத்தை வச்சு அட்டாச் பண்ணிட்டு டிராக்டரை ஓட்டிட்டு போகிற மூலமாக எவ்வளோ சூப்பராக வந்து மட்டப்படுத்திட்டே வராங்கன்னு வேற லெவலில் இருக்குல்ல. இந்த வீடியோவில் பாருங்க, இவங்க எவ்வளோ பிரமாதமாக வாய்க்கால போகிற தண்ணியை வயலுக்கு பாய்ச்சறதுக்கு எந்த மாதிரியான டெக்னிக்கை பயன்படுத்தி தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. நம்ம ஊரில் நெல் அறுவடை பண்ணோம்னா அரப்பார்க்க மிஷின் தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். அதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ சின்னதாக இருக்குது அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக வந்து நின்னபடி அறுவடை பண்ணிட்டே போகிறாங்கன்னு சூப்பராக இருக்குல்லங்க. கடலையே கையில் கஷ்டப்பட்டு பறிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்க, இவங்க எவ்வளோ பிரமாதமாக தீவன பில்லை கட் பண்ணுற மிஷின் மாதிரி தான் இருக்குது. அதை கடலையை வச்சுட்டு அதை மட்டும் இவ்வளோ தனியாக கட் பண்ணி எடுக்கிறாங்கன்னு சூப்பராக இருக்குல்ல. எல்லாம் மண்வெட்டியை கையில் பிடிச்சி கஷ்டப்பட்டு வெயிலில் மண் வெட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இவர் எவ்வளோ பிரமாதமாக வெயில் படாமல் இருக்கணும்னு கொடையை மாட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி எவ்வளோ அழகாக பின்னாடியே சேரும் கட்டிட்டு உட்காந்தபடி ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வேலை பார்க்குறாருன்னு வேற லெவலில் இருக்குல்ல. அடேங்கப்பா, வயலுக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு சூப்பரான ஐடியாங்க. இவங்க பாருங்க எவ்வளோ பிரமாதமாக ஓசை சைடாக போட்டுட்டு எல்லா பாத்தி நேரம் வந்து ஓட்டையை போட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, தண்ணி பாய்ச்சும் போது எல்லா பாத்திக்கும் வந்து இவ்வளோ தண்ணி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. இல்லை பாருங்க, இவங்க எவ்வளோ பிரமாதமாக இந்த கம்பியை பயன்படுத்தி ரேக் மாதிரி ரெடி பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நிலத்தை உழுதுட்டே வராங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க. இதுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. அந்த மிஷின் பார்க்கறது நம்ம மருந்து அடிக்கிற ஸ்ப்ரே மிஷின் மாதிரி தான் இருக்கும். இதில் நம்ம உரத்தை கொட்டிட்டு சுலபமாக அந்த செடிகளுக்கு உரம் போட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக போட்டே வராருன்னு பாருங்களேன், வேற லெவலில் இருக்குல்லங்க அந்த மிஷின். ஊர்லலாம் வயலில் காக்கா குருவி விலங்குலாம் வந்து சேதப்படுத்தாம இருக்கிறதுக்காக பயங்குத்துற மாதிரி சோளக்கட்டை பொம்மை வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், அதே மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஆனால் அது ஆட்டோமேட்டிக்காக காற்றுலேயே ஆடுது, பார்க்கறதுக்கே பேய் மாதிரி இருக்குங்க. இதை பார்த்தா காக்கா குருவிங்க மட்டும் இல்லாமல் மனுஷங்களே யாரும் வரமாட்டாங்க போல, வேற லெவலில் இருக்குல்ல. தர்பூசணி விதையை பிரிச்சு எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினில் பாருங்க, தர்பூசணி எடுத்து போட மட்டும் தான் செய்கிறாங்க. எவ்வளோ அழகாக வந்து தனியாக விதையை மட்டும் பிரிச்சு எடுக்குதுன்னு சூப்பராக இருக்குல்லங்க இந்த மிஷின். எங்கப்பா மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. நம்மளாம் ஸ்ப்ரே மிஷின் முதல்ல மாட்டிட்டு கஷ்டப்பட்டு மருந்து அடிச்சிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்கன்னா, இவர் எவ்வளோ பிரமாதமாக பேரலை வந்து மாட்டு வண்டியில் வச்சுட்டு அதில் எத்தனை நாசல் இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்து மாட்டு வண்டி ஓட்டிட்டு போதுமா மருந்து அடிச்சுட்டே போறாருன்னு சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. வச்ச நெல் கோதுமை இந்த மாதிரி இடத்துல மூட்டை பிடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நம்ம நார்மலாக முறத்தை வச்சு தள்ளிட்டு இருப்போம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மிஷினை பயன்படுத்தும் போது சுலபமாக மூட்டை பிடிச்சிக்கலாம். எவ்வளோ அழகாக அள்ளி போடுறதுன்னு பாருங்க, வேற லெவலில் இருக்குல்ல. ஊரில் தாங்க செடிகள் நடவு பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சபடிலாம் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக ஒரு வண்டி மாதிரி ரெடி பண்ணிட்டு எவ்வளோ அழகாக உட்காந்தபடியே வந்து நடவு பண்ணிட்டு போகிறாங்கன்னு வேற லெவலில் இருக்குல்லங்க இந்த ஐடியா. ஏங்கப்பா மக்காச்சோளத்தை காய வைக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதம் மரக்கட்டில் ரெண்டு ரேக்கு மாதிரி ரெடி பண்ணிட்டு அதில் பைக்கில் உட்காந்தபடியே பிடிச்சிட்டு எவ்வளோ அழகாக ஓட்டுறது மூலமாக காய வச்சுட்டே போகிறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. வயலில் இருக்கக்கூடிய பாசை தூசெல்லாம் இவர் பாருங்களேன் தவா மாதிரி இருக்க இதை வந்து ஒரு குச்சியில் அட்டாச் பண்ணிட்டு இவ்வளோ சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணி வெளியே போடுறாருன்னு சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. நிலத்தை உழுகிறதுக்கு சூப்பரான ஒரு கலப்பைங்க. இது பார்க்கறதுக்கு நம்ம சட்டி கலப்பு மாதிரி தாங்க இருக்குது. இதை பயன்படுத்தி இந்த அளவுக்கு ஆழமாகவும் சூப்பராக உழுதுட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன், வேற லெவலில் இருக்குல்ல. நம்ம வீட்டு தோட்டத்தில் மிளகாய் செடியை வளர்க்குறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக மூங்கில் குச்சியை சைடில் வச்சுட்டு அது கேப்பில் மட்டும் பாருங்க எவ்வளோ அழகாக மிளகா செடி விவசாயம் பண்ணி எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குன்னு சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. வீடியோவில் பாருங்க, இவர் மாடை பயன்படுத்தி நிலத்தை உழுதுட்டு பத்து செடிக்கு எவ்வளோ அழகாக மண் அணைச்சிட்டு சேம் டைம்ல தண்ணி கேன்லேயே உரத்தை கொட்டி வச்சுட்டு அழகாக உரமும் போட்டே வராருன்னு வேற லெவலில் இருக்குல்லங்க. இங்க பாருங்க, இவங்க மண்ணை கொத்தி களை வெட்டும் போது எவ்வளோ பிரமாதமாக வெயில் படாமல் இருக்கணும்ன்ட்டு கொடையை வந்து முதுகு பின்னாடி மாட்டிட்டு எவ்வளோ அழகாக வேலை பார்க்குறாங்கன்னு வேற லெவலில் இருக்குல்லங்க இந்த ஐடியா. வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகளுக்கெல்லாம் ப்ரூனிங் பண்ணி விடுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷின் பார்க்கறது நம்ம சைன்சா மாதிரி தான் இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக கட் பண்ணி விட்றாங்கன்னு பாருங்களேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான மிஷினுங்க இது. அடேங்கப்பா, மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்ப்ரே மிஷினுங்க இது. நம்மளும் அடிக்கிற ஸ்ப்ரே மிஷினில் ஒரே ஒரு ஸ்ப்ரே நாசல் தான் இருக்கும். ஆனால் அந்த மிஷினில் பாருங்கள், பத்து ஸ்ப்ரே நாசல் இருக்குது. இதை பயன்படுத்தி ஒரே டைமில் ரெண்டு பக்கத்துக்கும் அடிச்சுக்கலாம், ரொம்ப தூரம் கவர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல இந்த மிஷின். நம்ம வீட்டிலாம் தென்னை மரம் இருக்குங்க. ஆனால் மரம் ஏற தெரியாமல் அதை பறிக்காமல் விட்டுருவோம். அந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டூல் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், நம்ம சுலபமாக ஏறிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக ஏறி பறிக்கிறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல. வீடியோவில் பாருங்கள், பூண்டெல்லாம் எவ்வளோ பிரமாதமாக கிரேடிங் பண்ணி சூப்பராக வந்து பேக் பண்ணுறாங்கன்ட்டு. இப்படி தான் வந்து பூண்டெல்லாம் பேக் பண்ணுவாங்க போலங்க. சூப்பராக இருக்குல்ல. என்னடா பழங்களை பொறுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூலுங்க இது. நம்ம வீட்டு தோட்டத்திலலாம் கீழே இருந்திருக்கிற பழங்களை நம்ம கீழே குனிஞ்சு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் முதுகுவலி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு டூல் மட்டும் இருந்தால் போதும், நம்ம சுலபமாக கலெக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ கலெக்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். மக்காச்சோளத்தை நல்லா பவுடராக அரைச்சி கொடுக்கறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க இது. இந்த மிஷின் நம்ம மக்காச்சோளத்தை எடுத்து வச்சா மட்டும் போதும், எந்த அளவுக்கு நமக்கு பொடியாக அரைச்சி கொடுக்குதுன்னு பாருங்களேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான மிஷினுங்க இது. ஊர்லாம் கடலையே கை வலிக்க கஷ்டப்பட்டு பிரிச்சுட்டு இருப்பாங்க, கையில் கொப்பளம்லாம் போட்டுருவோம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக வெறும் ரெண்டு கம்பியை மட்டும் நிற்க வச்சுட்டு அது கேப்பில் கலர் இழுக்கிறது மூலமாக எவ்வளோ பிரிச்சு எடுக்கிறாங்கன்னு. சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. இப்பெல்லாம் வாயத்தாரா கட் பண்ணி தலையில கஷ்டப்பட்டு சுமந்து தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக தள்ளு வண்டியில கொக்கி மாட்டுற மாதிரி இருக்க மிஷினை வந்து டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு அதே வாயத்தார தொங்கி விட்டு எவ்வளோ சூப்பராக கொண்டு போறாங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க. நீங்க பாருங்க, மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்ப்ரே மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு. இது பார்க்கறதுக்கு நம்ம தள்ளு வண்டி மாதிரி தான் இருக்கு. இதை பிடிச்சி தள்ளிட்டு போகிறது மூலம் சுலபமாக மருந்து அடிச்சுக்கலாம் போல. அது மட்டும் இல்லாமல் பாருங்க, ஒரே டைம்ல ஆறு நாசில் வச்சு ஆறு ரோக்கு மருந்து அடிச்சுக்கலாம் போல. சூப்பராக இருக்குல்ல. செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இது பார்க்கறதுக்கு நம்ம நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்ப்ரே மிஷின் மாதிரி தான் இருக்கும். இதில் உரத்தை மட்டும் கொட்டிட்டு நம்ம சுற்றுறது மூலமாக ஈஸியாக வந்து செடிகளுக்கு உரம் போட்டுக்கலாங்க. எவ்வளோ அழகாக போட்டே போறாருன்னு பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல. விதைகளுக்கு பூச்சி மற்றும் நோய் தாக்காமல் இருக்கணும்ட்டு எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி விதைகளுக்கு விதை நேர்த்தி பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க.